இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கொஞ்சமாயிருந்தார்கள். ஒருவேளை எகிப்தின் ஜனம் திரட்சியான திரளான ஜனமாய் காணப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த கூட்டத்திலிருந்து கொஞ்சமாய் காணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் மீது கர்த்தர் அன்பு வைத்தார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் திரட்சியான ஒரு ஜனமாய் இராமல் இருக்கலாம், அல்லது செல்வாக்கு அற்றவர்களாக நீங்கள் காணப்படலாம், அல்லது எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் வாழுகின்ற குடும்பத்திலே உங்களை ஒதுக்கி தள்ளி வைத்திருக்கிற ஒரு அனுபவத்திலே நீங்கள் காணப்படலாம். இந்த உலகத்திலே அல்லது உன்னுடைய குடும்பத்திலே உன்னை நேசிக்க ஒருவரும் இல்லாமல் நீ காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் அப்படிப்பட்ட சூழலில் இருக்கிற உன்னை அவர் நேசிக்கிறார், உன் மீது அவர் அன்பு கூறுகிறார் என்று நாம் வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்க முடியும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, திரட்சியாய் திடகாத்திரமாய் இருந்த ஈசாயின் பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் புறக்கணித்தார். ஆனால் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லி ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்த தாவீதை அழைப்பித்து, அல்லது தன்னுடைய சொந்த குடும்பம் அவனை மறந்துவிட்ட நிலைமையிலே தீர்க்கதரிசி கேட்கிறார். ஈசாய் ஒவ்வொரு குமாரனாக கொண்டு வந்து நிறுத்தி கொண்டே இருக்கிறார். தீர்க்கதரிசி கேட்கிறார், உனக்கு இவ்வளவுதானா குமாரர்கள் என்று கேட்கிறார். இல்லை இல்லை, ஒருவன் ஆட்டின் பின்னே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் எண்ணிக்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் கொண்டு வந்து நிறுத்தினான். ஆனால் தாவீதை மறந்து விட்டான். எனவே தீர்க்கதரிசி நீ அவனை அழைப்பி என்று சொல்லி தாவீதை அழைப்பித்து தாவீதை தெரிந்து கொண்டு ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் அபிஷேகம் பண்ணினார். என்னை கேட்டால் தாவீது தன்னுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்டவன், சொந்த சகோதரர்களால் மறக்கப்பட்டவன். ஆனால் ஆண்டவர் அவனைத்தான் தெரிந்து கொண்டார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மிகப்பெரிய ஒரு நெடுக்கத்தின் மத்தியிலே காணப்படலாம். ஐயோ, என்னை எல்லாரும் ஒதுக்கி தள்ளுகிறார்களே என்ற சூழ்நிலையிலே நீ அமர்ந்து கொண்டிருக்கலாம். நான் எல்லாராலும் மறக்கப்பட்டு போனேனே என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும், உன் பெற்றோர்கள் உன்னை மறந்து போனாலும், அல்லது உன் பிள்ளைகள் உன்னை மறந்து போனாலும், ஆண்டவர் உன் பேரிலே நினைவாயிருக்கிறார், அவர் உன் மீது அன்பு கூறுகிறார் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள், ஆகையால் நான் உங்களை நேசித்தேன், நான் உங்கள் மீது அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். நெருக்கத்தின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ? கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர் உங்கள் மீது அன்பு கூர்ந்து உங்கள் சூழ்நிலையை மாற்றி போட அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை அவர் உங்களை வெளியே அழைத்து வந்து உச்சிதமான நன்மைகளினாலே, சிறந்த ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் மீது அன்பு கூற ஒரே ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது. உறவினர்கள் அன்பு மாறிப்போம், பெற்றோரின் அன்பு மாறிப்போம், ஆனால் இயேசுவின் அன்போ ஒருபோதும் மாறாது. இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களுக்காக பலத்த காரியங்களை செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய கிருபையை கொடுக்கிறார், ஒரு புதிய பலத்தை அனுப்புகிறார், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்கள் விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.